அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பொதுத்தமிழ் மாதிரி தேர்வு இருபது. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் பொதுத்தமிழ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போட்ட எல்லா வீடியோக்களும் ஒன் பை ஒன்னாக இருக்கும். பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இந்த வீடியோவிலையும் உங்ககிட்ட ஐம்பது வினாக்கள் வந்து நான் கேட்டிருக்கேன். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தொளி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? தொளி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? ஆன்சர், பழங்களின் மேற்பகுதியை குறிக்கிறது தான் இந்த தொளி, தோல், தோடு, ஓடு அப்படிங்கிற சொற்கள்லாம். ஐம்பத்தி இரண்டு, சரியான அகர வரிசையை கண்டறிய. சரியான அகர வரிசை. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எத்தனையே ஆ அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரும். அப்படின்னா ரெண்டு இதில் வந்து ஆ இருக்குது. ஸோ அடுத்தது என்ன வருது அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து அண்ணா, அணை, தலை, மன்னா. ஓகேங்களா? ஸோ இதுதான் சரியான ஒரு அகர வரிசை. அடுத்தது அகர வரிசைப்படுத்துக. ஸோ இதில் எது சரியானது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஆன்சர் மஞ்சள், மனம், மதம், மரகதம் அப்படிங்கிறது சரியான அகரவரிசை. ஐம்பத்தி நான்கு அகரவரிசைப்படுத்துக. ஐம்பத்தி நான்கு அகரவரிசைப்படுத்துக. ஸோ இதில் எது ஃபஸ்ட்டு அப்படின்னா இதில் இருக்க எதுவுமே ஃபஸ்ட்டு இருக்காது. ஓகேங்களா? ஆனால் வேர்ட்ஸ்லாம் இதுதான். ஆப்ஷன் டியில் இருக்குது ஆன்சரு. ஸோ நான் சொல்கிற பாருங்க, ஃபஸ்ட்டு ஓரம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? ஓரம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது ஓராயிரம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரெண்டாவதாக வரும். மூணாவதாக ஓரிதழ் அப்படிங்கிறது வரும். அடுத்தது நான்காவதாக தான் ஓர் உயிர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் டியில் இருக்கு பாருங்கள், ஓரம், ஓராயிரம், ஓரிதழ், ஓர் உயிர். இதுதான் சரியான அகர வரிசை. ஐம்பத்தி ஐந்து, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்ய. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்ய. இலை, இழை. இலை, இழை. இலை அப்படின்னா மெலிந்து போதல் அப்படிங்கிறத குறிக்கும். இழை அப்படின்னா நூல் இழையை குறிக்கும். ஐம்பத்தி ஆறு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி கோடு. நேமி கோடு. ஸோ நேமி அப்படின்னா சக்கரம். ஸோ நேமிநாதம் அப்படின்னு பார்த்துருப்போம்ல, அதுதான். ஸோ கோடு அப்படின்னா மலையை வந்து கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஏழு, சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறி அப்படிங்கிறாங்க. சரியான வாக்கிய அமைப்பு, அதான் நிறுத்தற் குறியீடு அப்படிங்கிற வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ அதுலேயும் இது வரும். ஸோ இதில் சரியான ஒரு வாக்கியம் அப்படின்னா பாருங்கள், மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும் அப்படிங்கிற சொற்றொடர் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வினா ஐம்பத்தி எட்டு, வேர்ச்சொல்லை கண்டறிதல். நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் நட. ஐம்பத்தி ஒன்பது, போட்டேன் இதோட வேர்ச்சொல் என்ன? போட்டேன் என்பதன் வேர்ச்சொல் என்ன? போடு. அடுத்தது அறுபது, ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன? ஓடினான். அடுத்த வினா பாருங்க, வினைமுற்று எச்சப்பொருள் தன்று மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறி. ஆன்சர் என்ன? முற்றெச்சம். அடுத்த வினா, படி எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல்லை கண்டறி. படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல்லை கண்டறி. படித்து அப்படிங்கிறது சரியானது, படித்து. அறுபத்தி மூன்று, கான் என்பதன் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. கான் என்பதன் வினைமுற்று கண்டேன். அறுபத்தி நான்கு, வழுவற்ற தொடரை கண்டறி. வழுவற்ற தொடரை கண்டறி. ஸோ ஆன்சர் என்னன்னா, இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தமிழ் சொல்லில் சரியானவற்றை காண்க. ஸோ பாருங்க, எஸ்கவேஷன் அப்படின்னா அகழ்வாய்வுங்கிறாங்க, இது சரிதான். எபிகிராஃபி ஓலைச்சுவடி அப்படிங்கிறது தவறானது. ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகற்கள் அப்படிங்கிறது சரியானது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்று மூணு சரியாக இருக்குது. நாலாவது பாருங்கள், இன்ஸ்கிரிப்ஷன் செதுக்குதல் அப்படிங்கிறாங்க, அப்போ இதுவும் தப்பு. அப்போ ஒன்று மூணு சரி. அறுபத்தி ஆறு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் இன்டலெக்சுவல் அறிவாளர், அறிவாளர் அப்படிங்கிறது சரியானது. அறுபத்தி ஏழு, பொருந்தா இணையை கண்டறிய. பொருந்தா இணையை கண்டறிய. வங்கம்னா கப்பல், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், மாட ஒல்லொரினா கலங்கரை விளக்கத்தை குறிக்கிறது. எல் அப்படிங்கிறது காற்று அப்படிங்கிறாங்க, இது தவறு. ஓகேங்களா? துஞ்சு புலி இடறிய சிதடன் போல ஓமை கூறும் பொருள் எதுவென கண்டறி. துஞ்சு புலி இடறிய சிதடன் போல அறியாமை.
ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுது. பசுமரத்து ஆணி போல. பசுமரத்து ஆணி போலன்னா எளிதில் மனதில் பதிதல் அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். விடை வகைகள் எழுபது. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் என்ன விடை? சுட்டு விடை. இப்பக்கம் அப்படிங்கிறதால சுட்டு விடை. விடை வகைகள். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன விடை? இனமொழி விடை. எழுபத்தி ரெண்டு. வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு எனக்கு தலைவலிக்கிறது என்று உரைப்பது என்ன? நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு எனக்கு தலைவலிக்கிறது என்று உரைப்பது என்ன விடை? உற்றது உரைத்தல் விடை. இதுவே எனக்கு தலை வலிக்கும் அப்படின்னு சொன்னால் உருவது கூறல் விடை. புரியுதுங்களா? படிக்கிறதால எனக்கு தலை வலிக்க போகுது அப்படிங்கிறது சொன்னால் உருவது கூறல் விடை. எனக்கு தலை வலிக்குது அதனால் நான் படிக்கலை அப்படின்னு சொன்னால் உற்றது உரைத்தல் விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பறவைகள் வந்து தங்கியது அப்படிங்கிறது தவறானது. பறவைகள் வந்து தங்கினார்கள்ங்கிறது தப்பு. தாங்குகின்றது அப்படிங்கிறதும் தப்பு. பறவைகள் வந்து தங்கின அப்படிங்கிறது சரி. ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுக. பாருங்க, மொழி வளரும் தன்மை உடையன, மொழி வளரும் தன்மை உள்ளன, மொழி வளரும் தன்மை உடையது. ஸோ இதுதான் சரியானது. ஆப்ஷன் சி தான். எழுபத்தி ஆறு. சரியான தொடரை தேர்ந்தெடு. பவள விழிதான் பரிசுக்கு உரியவள். பவள விழிதான் பரிசுக்குரியவள் அப்படிங்கிறது சரியானது. ஸோ அடுத்தது சொல்லும் பொருளும் நம்ம வந்து பொருத்தணும். திகிரி அப்படின்னா என்ன? திகிரி அப்படிங்கிறது ஆணை சக்கரம். அலி என்பது கருணை. அலர் என்பது மலர்தல். கொங்கு மகரந்தம். அடுத்து எழுபத்தி எட்டு சொல் பொருள். இதை நம்ம சரியாக பொருத்துவோம். புரிசை அப்படின்னா உங்களுக்கு வந்து மதில் அப்படிங்கிற பொருள் வரும். புழை என்ற சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புழை என்ற சொல்லுக்கு சாளரம் என்ற ஒரு பொருள் இருக்குது. பனை என்ற சொல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முரசு அப்படிங்கிற ஒரு சொல்லு பொருள் இருக்குது. கயம் என்ற சொல்லுக்கு நீர்நிலை அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்த வினா, வருதல் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறி. வருதல் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறி. வா அப்படிங்கிறது தான் அதோடைய வேர்ச்சொல்.
எண்பது, சுடச்சுடரும் பொன்போல. சுடச்சுடரும் பொன்போல என்னும் உவமை கூறும் பொருள் என்ன? ஞானம் வளரும். எண்பத்தி ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்துக. தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்லுவதற்கு உதவுவது அணிங்கிறாங்க. இதை ஒழுங்குபடுத்தி நம்ம எழுதணும்னா எப்படி வரும்? கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி அப்படின்னு வரும். Option C. எண்பத்தி இரண்டு, புறவினை சொற்றொடரை காண்க. புறவினை சொற்றொடரை காண்க அப்படின்னா மாலை அணிவித்தான் அப்படிங்கிறது தான் புறவினையில் வரும். மாலை அணிந்தான் அப்படிங்கிறது தன்வினை. நான் வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது என்ன வாக்கியம்? நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது என்ன வாக்கியம் அப்படின்னா செய்வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, புறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுகிற டாப்பிக்கு வாக்கிய அமைப்பினை கண்டுபிடிக்கணும். அப்துல் நேற்று வருவித்தான், அப்துல் நேற்று வருவிக்கப்பட்டான் அப்படின்னா அது புறவினை. மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறி. மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறி. ஸோ மயில் அகவும் அப்படிங்கிறது சரியானது. எண்பத்தி ஆறு, வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல்லை கண்டறி. வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல்லை கண்டறி. முரளும். எண்பத்தி ஏழு, சரியான இணைப்புச் சொல். எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை. டேஷ் இதுவே எமக்கு தாயாகும். எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை. ஏன்னா அப்படின்னு தான் கேட்போம்ல, அதனால ஏனெனில் இதுவே எமக்கு தாய். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. எண்பத்தி எட்டு, நான் ஏற்கனவே சென்ற இடம்தான் டேஷ் அச்சம் ஒன்றும் இல்லை. நான் ஏற்கனவே போன இடம் தான், அதனால், அதாவது அதனால் எனக்கு அச்சமில்லை அப்படின்னு சொல்கிறாரு. எண்பத்தி ஒன்பது, சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். அடுத்தது கலைச்சொல் தொண்ணூறு, மோனோலிங்குவல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, பைலிங்குவல்னா டூ மொழி. அடுத்தது தொண்ணூற்றி ஒன்று, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் வேர்ல்வெண்ட் அப்படின்னா சுழல் காற்று. தொண்ணூற்றி இரண்டு, சரியான கலைச்சொல்லை தேர்க. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். தொண்ணூற்றி மூன்று, ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை கண்டறி. ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை கண்டறிங்கிறாங்க. ஸோ இதில் பாருங்க, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள்.
பிழை திருத்துதல், சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. ஓர் அடர்ந்த காடு அப்படிங்கிறது சரியானது. ஏன்னா ஓர் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும், உயிரெழுத்துக்கு அந்த சொல்லுக்கு முன்னாடி இருந்துடும். ஒரு வந்து உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் இது. ஓர் இனிய காலை பொழுது, ஒரு இனிய காலை பொழுது அப்படிங்கிறது சரியாது. அடுத்தது கீழே ஒரு பாராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. சிற்பக்கலை பற்றி திவாகர நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்பு காணப்படுது. பல்லவர் காலத்து தூண்களில் சிங்கம், யாளி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன. திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் பல்லவர் கால சிற்பங்கள் கலை நுட்பத்துடன் அமைந்துள்ளன. பல்லவர் கால குடைவரை கோயில்களின் நுழைவாயில் இருபுறங்களிலும் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஓகேவா? சிற்பம் கல்லில் வடித்த டேஷ் எனலாம் அப்படின்னா கவிதை எனலாம். திவாகர நிகண்டில் சொல்லப்பட்ட கலை எது அப்படின்னா சிற்பக்கலை. ஏன்னா இது பாராகிராஃப் கொடுத்து தான் கொஷின் கேட்குறாங்க, நீங்களே படித்து ஆன்சர் பண்ணலாம், அதனால தான் ஸ்பீடாக சொல்கிறேன். தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் என்ன? சிங்கமும் யாளியும். காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோயில்களில் செதுக்கப்படும் அப்படின்னா குடைவரை கோயில்களில், குடைவரை கோவில்களில். திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம்? திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம் அப்படின்னா பல்லவர்களுடைய காலம். ஸோ இதோட இந்த நூறு வினாக்கள் முடியுது. அடுத்த ஒரு டெஸ்ட்டை நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.